முதலாவதாக இந்த குடும்ப ஆசீர்வாத கூட்டத்தை அமைத்து தந்த ஏசப்பாவுக்கு அனைவரும் இரண்டு கரங்களையும் தட்டி வரவேற்போம். அடுத்தபடியாக எங்கள் ஏரியா குடும்ப ஆசீர்வாத கூடுகைக்கு ஏரியா மக்களுக்கு நல்ல ஆலோசனைகள் வழங்கி தேவ செய்தி கொடுக்க வந்திருக்கும் எங்கள் தலைமை போதகர் அவர்களையும் பாஸ்டர் அம்மா அவர்களையும் குடும்பமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்றுக் கொள்கிறேன். அடுத்தபடியாக இந்த கூட்டத்தில் வந்திருக்கும் ரீஜனல் போதகர் பாஸ்டர் ராஜன் அவர்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்றுக் கொள்கிறேன். அடுத்தபடியாக இந்த கூட்டத்தில் வந்திருக்கும் ரீஜனல் போதகர் பாஸ்டர் பிஜு அவர்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்றுக் கொள்கிறேன். அடுத்தபடியாக இந்த கூட்டத்தில் வந்திருக்கும் ரீஜனல் போதகர் பாஸ்டர் அனில் பாபு அவர்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்றுக் கொள்கிறேன். அடுத்தபடியாக இந்த கூட்டத்தில் வந்திருக்கும் ஏரியா போதகர்கள் பாஸ்டர் சம்பத் விஜயகுமார் அவர்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்றுக் கொள்கிறேன். அடுத்தபடியாக இந்த கூட்டத்தில் வந்திருக்கும் ஏரியா போதகர் பாஸ்டர் அஜித் அவர்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்றுக் கொள்கிறேன். அடுத்தபடியாக இந்த கூட்டத்தில் வந்திருக்கும் ஏரியா போதகர் பாஸ்டர் அனில் அவர்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்றுக் கொள்கிறேன். அடுத்தபடியாக இந்த கூட்டத்தில் வந்திருக்கும் ஏரியா போதகர் பாஸ்டர் வினு அவர்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்றுக் கொள்கிறேன். அடுத்தபடியாக இந்த கூட்டத்தில் வந்திருக்கும் ஏரியா போதகர் பாஸ்டர் ரமேஷ் அவர்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்றுக் கொள்கிறேன். அடுத்தபடியாக இந்த கூட்டத்தில் வந்திருக்கும் ஏரியா போதகர் பாஸ்டர் ஜோய்ராஜ் அவர்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்றுக் கொள்கிறேன். அடுத்தபடியாக இந்த கூட்டத்தில் வந்திருக்கும் ஏரியா போதகர் பாஸ்டர் சைமன் ஜோஸ் அவர்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்றுக் கொள்கிறேன்.
அடுத்தபடியாக இந்த கூட்டத்தில் வந்திருக்கும் ஏரியா போதகர் பாஸ்டர் பைனு அவர்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்றுக் கொள்கிறேன். அடுத்தபடியாக இந்த கூட்டத்தில் வந்திருக்கும் ஏரியா போதகர் பாஸ்டர் சாஜி ஜோஸ் அவர்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்றுக் கொள்கிறேன். அடுத்தபடியாக இந்த கூட்டத்தில் வந்திருக்கும் ஏரியா போதகர் பாஸ்டர் சுகுமாரன் அவர்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்றுக் கொள்கிறேன். அடுத்தபடியாக இந்த கூட்டத்தில் வந்திருக்கும் ஏரியா போதகர் பாஸ்டர் காட்வின் அவர்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்றுக் கொள்கிறேன். அடுத்தபடியாக இந்த கூட்டத்தில் வந்திருக்கும் ஏரியா போதகர் பாஸ்டர் மோகன்தாஸ் அவர்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்றுக் கொள்கிறேன். அடுத்தபடியாக இந்த கூட்டத்தில் வந்திருக்கும் ஏரியா போதகர் பாஸ்டர் வினு அவர்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்றுக் கொள்கிறேன். அடுத்தபடியாக துதி ஆராதனை நடத்தி கொண்டு இருக்கும் பிரதர் அனீஸ் அவர்களையும் பாடல் குழுவினர் மற்றும் இசைக்கருவி வாசிக்கும் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்றுக் கொள்கிறேன். அடுத்தபடியாக இந்த கூட்டத்தில் தேவ ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ள வந்திருக்கும் எங்கள் ஏரியாவில் உள்ள குடும்பங்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்றுக் கொள்கிறேன். இத்துடன் என் வரவேற்புரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.